அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with Shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் அநேகமானவங்க விரும்பி கேட்டிருந்த பிரியாணி மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு பர்ஃபெக்டான பிரியாணி பண்ணுறதுக்கு என்ன மாதிரி நம்ம அளவுகள் எல்லாம் கரெக்டாக சேர்க்கணுமோ அந்த மாதிரி தான் ஒரு பிரியாணி மசாலா ரெடி பண்ணுறதுக்கும் பார்த்து பார்த்து அந்த அளவுகள் எல்லாம் கரெக்டாக சேர்க்கணும். எப்பவும் போல் ஒரு ஈஸியான மெத்தடில் பர்ஃபெக்டான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே ஒரு ஆன்லைன் பர்ச்சேசிங் பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன். இவங்க கிட்ட உங்களுக்கு தேவையான எந்த பொருளாக இருந்தாலும் குறைவான விலையில் தரமான பொருளாக வாங்கிடலாம். இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே நினைக்கலாம். உங்களுக்கான பர்ச்சேசிங்கை இவங்க பண்ண போகிறாங்க. புரியலையா? கொழும்பு பஜாரில் உங்களுக்காக தரமான பொருளாக 10 கடை ஏறி இறங்கி எங்கே குறைவான விலையில இருக்கோ அங்கே இருந்து அந்த திங்ஸ் எடுத்து உங்கள் வீட்டுக்கே அனுப்ப வைக்க போகிறாங்க. தேவையான பொருட்களை பிக்சர்ஸ் மூலமாக சென்ட் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். பிக்கப் அவைலபிளாக இருக்குது. கொரியர் இல்லாமல் போஸ்ட்லையும் டிரான்ஸ்போர்ட்லையும் அனுப்புறதுனால உங்களை வந்து சேர போகிற வழி கூட லாபகரமாக தான் அமைய போகுது. விரும்பினா நீங்கள் இவங்கள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்பரை வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். அது மாதிரி ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் நான் பின் பண்ணி வைக்கிறேன். இனி நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இதுக்கான அளவுகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா டேபிள் ஸ்பூன், டீஸ்பூன் இந்த 2 ஸ்பூனும் யூஸ் பண்ணி தான் எடுக்க போகிறேன். டேபிள் ஸ்பூனில் 15 ml அப்படின்னு போட்டிருக்கு, டீஸ்பூனில் 5 ml அப்படின்னு போட்டிருக்கு. இந்த ஸ்பூனே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஸ்பூன் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற ஸ்பூன்ஸ் இருக்கு இல்லையா, கொஞ்சம் பெரிய ஸ்பூன் வச்சுருப்போம். இதுதான் டேபிள் ஸ்பூன். இதை விட கொஞ்சம் சின்னதாக ஒரு ஸ்பூன் இருக்கும், இது வந்து டீஸ்பூன். இந்த ஸ்பூன்ஸ் வச்சுட்டும் நீங்கள் அளந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸ்பூன் அளவில் அளந்து எடுக்கும்போது உங்களுக்கு இந்த ரெசிபி ஈஸியாகவும் பர்ஃபெக்டாகவும் இருக்கும். இப்போ முதலாவது இன்க்ரீடியன்ட் நான் எடுத்திருக்குது கொத்தமல்லி. கொத்தமல்லி வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கொள்கிறேன். நம்ம எடுக்கிற மல்லி பார்த்தீங்கன்னா உடஞ்சி பாதியாவெல்லாம் இல்லாமல் முழுசாகவே இருக்கணும். இந்த மாதிரி முழுசாக இருக்கிற மல்லியில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கொள்கிறேன். இப்போ அடுத்தது நச்சீரகம் எடுத்திருக்கிறேன். நச்சீரகம் அதே மாதிரி பெரிய ஸ்பூனால், அந்த டேபிள் ஸ்பூனால் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். அடுத்தது பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகமும் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இதை சோம்பு அப்படின்னுவாங்க. இப்போ அடுத்ததாக சேர்க்க போகிறது ஒரு மெயினான இன்க்ரீடியன்ட் ஏலக்காய். ஏலக்காய் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். ஏலக்காவை நீங்கள் எடுக்கும்போது நல்ல பச்சை ஏலக்காவாக எடுங்க. பச்சை ஏலக்காய் தான் நல்ல வாசமாக இருக்கும். அந்த கலரையும் வந்து டார்க் க்ரீனாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஏலக்காவாக தேடி வாங்கிக்கோங்க. அடுத்தது கராம்பு. கராம்பு நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். கராம்பு எடுக்கும்போது நான் அதில் சொல்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. மேலே வந்து அதுக்கான ஒரு பூ இருக்கும் இல்லையா, அந்த பூவும் சேர்த்து தான் நம்ம வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுக்கணும். இந்த பூ இல்லாமல் தனியாக காம்பு மட்டும் இருக்கும். அந்த மாதிரி கராம்பு நம்ம சேர்க்கக்குள்ள நல்ல ஃப்ளேவர் கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த பூவோடு இருக்கிற மாதிரியே பார்த்து சேர்த்துக்கோங்க.
இனி அடுத்தது கருவாப்பட்டை. இந்த பட்டையை வந்து நல்ல சுருள் பட்டையாக எடுத்துக்கோங்க. சில பட்டை வந்து நல்ல மொத்தமாக இருக்கும். அந்த மாதிரி பட்டையும் நீங்கள் அரைவாசி சேர்த்துக்கொள்ளலாம். நான் இதில் மொத்தமாக 30 கிராம் அளவுக்கு பட்டை எடுத்திருக்கிறேன். இதை டேபிள் ஸ்பூன் அளவில் சொல்ல முடியாது இல்லையா, அதனால கிராம் அளவில் சொல்லியிருக்கிறேன். ஒரு 3 இன்ச் அளவு பட்டை வந்து நல்ல சுருள் பட்டையாக 2 வரைக்கும் எடுத்திருக்கிறேன். ஸோ இது வந்து கரெக்டாக ஒரு 30 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ அடுத்தது ஜாதிபத்திரி. ஜாதிக்காயிட இந்த பூ தான் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த பூ வந்து முழுசாக இருக்குது அப்படின்னா ஒரு பூ சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து 4 இதழ் வரைக்கும் சேர்த்திருக்கிறேன். எனக்கிட்ட தனித்தனியாக இருக்கிறதுனால 4 இதழ் சேர்த்திருக்கிறேன். இப்போ அடுத்தது நான் சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு தெரியாத ஒரு இன்க்ரீடியண்ட்டாக இருக்கலாம், கருப்பு ஏலக்காய். நம்ம வழமையாக யூஸ் பண்ணுற ஏலக்காய்க்கும் இதுக்கும் ஸ்மெல்ல எந்த விதமான ஒற்றுமையும் இருக்காது. இருந்தாலும் பார்க்கும்போது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு ஏலக்காய் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து கருப்பு ஏலக்காய். உள்ளே வந்து இது மாதிரி கருப்பில் தான் சீட்ஸும் இருக்கும். ஸ்மெல் பார்த்தீங்கன்னா அந்த கிட்டத்தட்ட அந்த கராம்பிட ஸ்மெல் மாதிரி தான் இருக்கும். எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் இருக்கும், நீங்கள் கேட்டு பாருங்கள். சில சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவு கிட்ட மாதிரி தான் வாங்கியிருந்தேன். அது வந்து 60 ரூபாய்க்கு எனக்கு கொடுத்துருந்தாங்க, ஸ்ரீலங்கன் ரேட். இது நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற ஏலக்காய் விட ப்ரைஸ் குறைவாக தான் இருக்குது. இப்போ இந்த கருப்பு ஏலக்காயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நட்மக். இது ஜாதிக்காய். ஜாதிக்காவை நம்ம அப்படியே சேர்த்துறாம உடைச்சிட்டு அதுக்குள்ளே இருக்கிற சீட்ஸை தான் சேர்க்கணும். இப்போ இந்த ஜாதிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது, அதனால பாதி வரைக்கும் எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த மாதிரி பாதி உடைச்சி எடுத்ததுக்கு பிறகு நம்ம உடைக்கும் போது மேலால் இருந்த அந்த ஓடி இருக்கும் இல்லையா, அதுலேயும் ஒரு சின்ன பீஸ் எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கொள்கிறேன். இப்போ அடுத்தது நான் சேர்க்க போகிறது பிரியாணி இலை. பேர்லேயே பிரியாணி இருக்குது, ஸோ கண்டிப்பாக பிரியாணி இலையும் சேர்த்துக்கொள்ளணும். இப்போ நீங்கள் மீடியம் சைஸில் இருக்கிற இலை எடுக்கிறீங்கன்னு சொன்னால் ஒரு 3 வரைக்கும் எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சின்னது பெருசாக மொத்தமாக 5 இலை வரைக்கும் எடுத்திருக்கிறேன். இப்போ அடுத்தது நான் வந்து மிளகு சேர்த்துக்கொள்கிறேன். மிளகு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். நான் ஆல்ரெடி காட்டியிருந்த அந்த ஸ்பூனில் சின்னதாக இருக்கிற ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். இப்போ இவ்வளவு தான் நான் எடுத்திருக்கிற ஹோல் ஸ்பைசஸ். இந்த ஸ்பைசஸில் நான் வந்து ஸ்டார் அனைஸ் மிஸ் பண்ணியிருக்கிறேன். ஸ்டார் பூ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூவில் 2 வரைக்கும் எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் அதை காட்ட மறந்துட்டேன். இப்போ அடுத்ததாக இது எல்லாத்தையும் நம்ம வந்து லேசாக வறுத்தெடுக்க போகிறோம். எல்லாத்தையுமே ஒரே தடவையில் சேர்த்து வறுத்தெடுத்துடாம நான் காட்டுற மாதிரி ஒவ்வொரு பெச்சாக வறுத்தெடுத்துக்கோங்க. நான் முதலாவது சேர்த்துருக்கிறது நம்ம எடுத்து வச்சிருந்த நச்சீரகம், பெருஞ்சீரகம், கொத்தமல்லி. இது மூண்டையும் மிதமான தீயில லேசாக வறுத்தெடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம வறுத்தெடுத்தா போதும். அதிகமாக கலர் சேஞ்ச் ஆகாத மாதிரி பார்த்துக்கோங்க. லேசாக சூடாகும் போதே இதோட வாசனை வரும். அந்த அளவுக்கு வந்துட்டாலே போதும். நம்ம அதிகமாக வறுத்துட்டோம் அப்படின்னா மசாலாவோட கலரும் சேஞ்ச் ஆகிரும். இந்த மாதிரி லேசாக வறுபட்டு வந்ததும் ஒரு கொத்தமல்லி எடுத்து கையால் உடைச்சி பாருங்க. கொஞ்சம் க்ரன்ச்சியான ஒரு சவுண்டில் அது வந்து குயிக்காக உடப்படும். அந்த மாதிரி உடப்பட்டதும் நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக நான் வறுத்தெடுக்க போகிறது ஏலக்காய், கருப்பு ஏலக்காய், பட்டை, இது 3 தான்.
இதில் பட்டையை சேர்க்கும் போது லேசாக கையால் இதை மாதிரி உடைச்சிட்டு சேருங்க, வறுபட்டு வாரத்துக்கும் ஈஸியாக இருக்கும். அதை மாதிரி கருப்பு ஏலக்காயோட தோல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். அதனால் அந்த ஏலக்காவையும் லேசாக கையாலேயே நான் வந்து உடைச்சிட்டு இதில் சேர்த்துருக்கிறேன். நம்ம ஆரம்பத்தில் வறுத்தெடுக்கும் போது 2 நிமிஷம் போணுச்சு. இப்போ இந்த ஸ்பைசஸை வந்து வறுக்கிறதுக்கு நமக்கு 2.5 நிமிஷம் வரைக்கும் தேவைப்படும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கிறதுனால. சரியாக 2.5 நிமிஷத்தில் நீங்கள் வந்து பட்டையை எடுத்து உடைச்சி பார்த்தீங்கன்னா அது வந்து குயிக்காக உடப்பட்டு வரணும். அந்த மாதிரி வந்ததும் நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ அடுத்தது மிளகும் கராம்பும். நான் வந்து இதை ஒரு நிமிஷம் வரைக்கும் தான் வறுத்தெடுக்க போகிறேன். இது வந்து அதிகமாக நம்ம வறுக்கணும் அப்படின்றது இல்லை, ஒரு நிமிஷத்துலேயே இது ரெடி ஆகிரும். இது ரெண்டும் வறுப்பட்டு ஒரு நல்ல வாசனை வர ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரி வந்ததும் நம்ம வந்து பவுலுக்கு மாற்றிடலாம். அடுத்தது பிரியாணி இலை, சாதிக்காய் பூ, இது ரெண்டையும் தான் வறுக்க போகிறேன். இது ரெண்டுமே கொஞ்சம் சாஃப்டான ஐட்டம்ஸ், கொஞ்சம் குயிக்காகவே வறுபட்டுரும். இதுவும் வந்து நம்ம ஒரு நிமிஷத்தை விட கொஞ்சம் குறைவாகவே போதும் டைம், அந்த அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. நீங்கள் வறுத்ததுக்கு பிறகு பிரியாணி இலையை கையால் உடைச்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக நமக்கு வந்து அதை நொறுக்கி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்தாலே போதும். இப்போ அடுத்ததான் நான் வறுத்தெடுக்க போகிறது நட்மக். நான் அந்த நட்மக் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாக உடைச்சிட்டு சேர்த்துருந்தேன் இல்லையா, அது வந்து கொஞ்சம் மொத்தமாக இருக்கும், நமக்கு வந்து வறுபடுறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் லேசாக இதை மாதிரி பவுடர் பண்ணியிருக்கிறேன். அதிகம் நான் வந்து பவுடர் பண்ணலை, லேசாக இடித்து எடுத்திருக்கிறேன். இதை நான் வந்து வறுத்தெடுத்துக்கொள்ள போகிறேன். நம்ம ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்தெடுத்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த ஹோல் ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து லேசாக வறுத்தெடுத்துட்டோம். நல்ல சூடு ஆறும் மட்டும் நம்ம வந்து ரெஸ்ட் பண்ண விடலாம். சூடு ஆறினத்துக்கு பிறகு நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். இந்த மாதிரி ஜாரில் சேர்க்கும் போது சில இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நமக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கையாலேயே உடைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி அதிகமாக மொத்தமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து லேசாக இடிச்சிட்டும் சேர்த்துடலாம். அப்போ குயிக்காக நமக்கு பிளெண்ட் ஆகி வரும். இப்போ இதில் வந்து நம்ம பிளெண்ட் பண்ணதுக்கு பிறகு இன்னொரு இன்க்ரீடியன்ட்ஸ் கூட சேர்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இப்போ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைனாக நான் இதை பவுடர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வந்து மசாலா கிடச்சிருக்கு. இதில் நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ட் கூட சேர்க்க போகிறோம். சிம்பிளாக நம்மளோட வீட்டில் இருக்கிற சில்லி பவுடர் தான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ இந்த மாதிரி சில்லி பவுடர் சேர்த்துட்டு நம்ம வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம வந்து சில்லி பவுடர் சேர்த்ததும் இந்த மசாலாவோட கலர் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இந்த மசாலாவை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை, வீடே மணமணக்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரியாணியில் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. 1 கிலோ அளவில் நீங்கள் வந்து பிரியாணி ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம அந்த வெங்காயமெல்லாம் தாளிப்போம் இல்லையா, அந்த டைமில் சேர்த்துக்கொள்ளலாம். அவ்வளவும் போதுமானதாக இருக்கும். எப்பயுமே இந்த பிரியாணி மசாலாவை இதை விட அதிகமான குவான்டிட்டியில் அரைச்சி வச்சிடாதீங்க, வாசம் போயிடும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி வச்சோம் அப்படின்னாலே ஒரு மாதத்துக்கும் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணலாம். இது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது.
இப்போ இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு மெயினான டிப் சொல்கிறேன். ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் இதை சேர்த்து வச்சுக்கோங்க. நான் வந்து சின்னதாக இருக்கிற ஒரு கண்டெய்னர் தான் எடுத்திருக்கிறேன். அதிகம் வந்து ஸ்பேஸ் வைக்கலை. பொட்டிலில் வந்துட்டு ஃபுல்லாகவே இருக்கிற மாதிரி தான் நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி வைக்க போகிறோம். மூடி வைக்கும்போது நான் வந்து ஒரு கிளிங் ரேப் வச்சு கவர் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து மேலால் ஒரு ஷாப்பிங் பேக்கை வச்சுட்டு கூட இந்த மூடியை வந்து டைட்டாக மூடி வச்சுக்கொள்ளலாம். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா வாசம் வெளியில் போகாமல் நல்லா இறுக்கமாகவே இருக்கிறதுனால எப்பயும் நீங்கள் இப்போ அரைச்ச மசாலா மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது வந்து வீடே மணக்கிற ஒரு பாய் வீட்டு பிரியாணி மசாலா ரெசிபி தான். ஸோ இந்த மாதிரி ஒரு ரோயல் பிரியாணியை வந்து பண்ணுறதுக்கு எப்படி மசாலா அரைக்கலாம் அப்படின்றத பற்றி இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக அதை பற்றி ஷேர் பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் கூட இன்க்ரீடியன்ஸ் நம்ம சேர்க்க வேண்டி வரும். எப்பயும் போல் இந்த வீடியோவும் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இன்னொரு புதிய யூனிக்கான ரெசிபியோட வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.